உயர்நீதிமன்ற உத்தரவை மீறி YSR காங்கிரஸ் அலுவலகம் இடிக்கப்படுவதால் அந்த பகுதியில் பதற்றம் நிலவுகிறது. நீதிமன்ற உத்தரவை மீறி கட்சி அலுவலகத்தை சந்திரபாபு நாயுடு அரசு இடிப்பதாக YSR காங்கிரஸ் கட்சியினர் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் ஜெயக்குமார் இணைகிறார். ஜெயக்குமார், இது பற்றிய முழு விவரம்.
ஆந்திர மாநிலம் குண்டூர் மாவட்டம் தாடேப்பள்ளியில் YSR காங்கிரஸ் கட்சியின் கட்சி அலுவலகம், தலைமை அலுவலகம் கட்டப்பட்டு வருகிறது. கடந்த 6 மாதமாக கட்டுமான பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் தேர்தல் நேரத்தில் கொஞ்சம் தாமதமாக நிதானமாக கட்டும் பணி நடைபெற்று வந்தது. 3 மாடிகளுடன் கட்டக்கூடிய இந்த கட்சி அலுவலகம் அரசு நிலத்தில் ஆக்கிரமித்து கட்டப்படுவதாக ஏற்கனவே ஜனசேனா கட்சி தலைவர் பவன் கல்யாண் குற்றம் சாட்டியிருந்தார். இந்நிலையில் கேபிட்டல் அமராவதி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி CRDA சொல்லக்கூடிய அந்த ஆணையம் இந்த கட்டிடத்தை இடிப்பதற்காக நோட்டீஸ் வழங்கியது. இதனை எதிர்த்து YSR காங்கிரஸ் கட்சியினர் நேற்று உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். உயர்நீதிமன்றமும் இந்த அரசு இந்த கட்டிடத்தை இடிப்பதற்கு தடை விதித்து உத்தரவு பிறப்பித்தது. இந்நிலையில் இன்று அதிகாலை 5:30 மணிக்கு போலீசார் அந்த பகுதியில் குவிக்கப்பட்டு 6 பொக்லைன் மற்றும் JCB வாகனம் கொண்டு கட்டிடத்தை முழுவதுமாக இடிக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த தகவல் அறிந்த YSR காங்கிரஸ் கட்சியினர் இது முற்றிலும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக மீண்டும் வழக்கு தொடர இருப்பதாகவும் இது பழிவாங்கும் செயல் என குற்றம் சாட்டியுள்ளனர். ஆனால் ஏற்கனவே தெலுங்கு தேச கட்சி ஆட்சியில் இருந்தபோது, சந்திரபாபு நாயுடு ஆட்சியில் இருந்தபோது மக்களிடம் பொதுமக்களிடம் குறைகளை கேட்பதற்காக பிரஜா வேதிகா என்ற கட்டிடம் கட்டப்பட்டிருந்தது. YSR காங்கிரஸ் கட்சி ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட மறுநாளே அந்த கட்டிடம் முழுவதுமாக இடித்து தரைமட்டமாக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது YSR காங்கிரஸ் கட்சியின் கட்சி அலுவலகம் ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்டிருப்பதாக தெலுங்கு தேச கட்சியின் அரசு தற்போது இடிக்கப்பட்டிருப்பது ஆந்திராவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.